ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். உலகெங்கும் வாழும் ஜோதிடர் யுக சேனல் அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்று பஞ்சாங்கம் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை நவம்பர் இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி திதி ஒன்று ரெண்டு காலை வரை தசமி, பின்னர் ஏகாதேசி. நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் ஒன்று இருபத்தி நாலு காலை வரை, பிறகு அஸ்த நட்சத்திரம். யோகம் விஷ்கம்பம் ஒன்று பதினொன்று இர மதியம் வரை, அதன் பின் பிரதி. கரணம் வனசை ஒன்று முப்பத்தி ஒம்பது காலை வரை, பிறகு பத்திரை ஒன்று ரெண்டு காலை வரை, பிறகு பவம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்னைக்கு மேல் நோக்கு நாள் தேய்பிறை. நல்ல நேரம் காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை, மாலை நாலே முக்காலேருந்து ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் ஒன்னே முக்காலேருந்து ரெண்டே முக்கால் வரை, மாலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை. ராகு காலம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை. குளிகை ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை. யமகண்டம் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை. சந்திராஷ்டமம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு. இன்னைக்கு கிரக நிலவரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, விருச்சகத்துல சூரியன் புதன், மகரத்துல சுக்கிரன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு. சூரிய உதயமும் வந்து ஆறே கால் மணிக்கு, கரணம் ஒன்பது மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும். திங்கட்கிழமை கார்த்திகை மாசம் சோமவார விரதம். இன்னைக்கு நிறைய இடத்துல சோமவார விரதங்கள் சிவனுக்கு வழிபாடு பண்றது ரொம்ப நன்மை பலன் கொடுக்கும். இன்னைக்கு விரதம் இருந்து இரவு நேரங்கள் வரை விரதம் இருப்பது அப்படிங்கிறது வந்து நில சந்திரனை பார்த்த பிறகு, கார்த்திகை சந்திரனை பார்த்த பிறகு உங்களுக்கு இந்த விரதத்தை முடிப்பது மிகப்பெரிய நல்ல பலன்கள். பூர்வ பாவத்தை முழுவதுமாக ரிமூவ் பண்ணக்கூடிய நாள் இன்னைக்கு. எல்லாத்தையும் உங்களை ரிமூவ் பண்ணிடுவோம். இந்த நெகட்டிவ் விஷயம் எல்லாமே ரிமூவ் பண்ணும். கர்மா நாள் வருகின்ற பாதிப்புகள், கர்மா ப பலனை பொறுத்தே நம்ம வாழ்க்கையில துன்பங்கள் இருக்க போகிறத குறைக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. விரதம் இருந்து வழிபடுறவங்க ரொம்ப நல்ல பலன்களை கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். அந்த விரதம் வந்து மாலை வரை விரதம் இருந்து இரவு நேரங்களில் சமைத்து நாலு பேர்த்துக்கு உணவு கொடுத்து, ஒரு நாய்க்காவது உணவு போடுவாங்க. இன்னைக்கு போட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன்கள். சுமங்கலியை கூப்பிட்டு நீங்கள் இன்னைக்கு விரதங்களை இலை வைத்து விரதங்கள் முடிப்பது, இலை வைத்து சோறு போட்டு விரதம் முடிக்கிறது இன்னைக்கு ரொம்ப விசேஷ பலன். நீண்ட ஆயுள், நல்ல கர்மா, உங்களுடைய புண்ணியங்கள் அதிகரித்து பாவங்கள் குறையக்கூடிய நல்ல விசேஷமான சோமவார விரதம் இன்னைக்கு. இன்னைக்கு திங்கக்கிழமையில சிவ வழிபாடு பண்ணா கண்டிப்பா சந்திரனுடைய முழு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். மதி விதியை மதியால் வெல்லலாங்கிறதுனால மதி கொடுக்கக்கூடிய மதினாலே சந்திரன். அந்த நாள் இன்னைக்கு சந்திர தரிசனம் மிக நல்ல பலனை ஏற்படுத்தும். சிவனை வழிபட்டு சந்திரன் வழிபடுறது ரொம்ப நல்லது. சிவாலயங்களில் உள்ள சந்திர பகவானை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். இன்னைக்கு திருவெண்காடு, திருக்கலங்குன்றம், திருவாடனை, திருக்கடவூர் தலங்கள்ல நூத்தி எட்டு சம்பா சங்காபிஷேகம் கண்டிப்பாக உண்டு. அது காண்பது மிகப்பெரிய கோடி புண்ணியம். மேஷ ராசிக்காரங்களுக்கு மேன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நாள். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி இன்னைக்கு ஒரு போற்றுதல் கூறிய வார்த்தைகள்ல இன்னைக்கு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மேன்மைகள் அதிக அளவுல நடக்கக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு எடுக்கின்ற முயற்சிகள் யாவும் வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளும் கூட. மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஆவரேஜ் பொசிஷனாக தான் இருக்கு. இவ்வளோ நாள் நீங்க சொன்ன விஷயங்கள்லாம் எல்லாம் நல்லா தான் சொல்றீங்க, ஆனா எனக்கு நடக்க மாட்டேங்குதேன்னா தசாபூத்திகள் ஏதாவது அவயோகமா நடந்துட்டு இருந்தாதான் கொஞ்சம் கெடுதலை கொடுக்குமே தவிர இந்த நாள் உங்களுக்கு நல்லதுதான் கொடுக்கும். கோச்சாரப்படி இப்போ சொல்லும் போது நாற்பது சதவீதம் நல்லது கிடைக்கும், அறுபது சதவீதம் உங்க ஜனன கால ஜாதகத்தில் தசாபூத்தி நடக்கிறது பொறுத்து தான் பலன் அதிகமாக கிடைக்கும். அப்ப இதெல்லாம் பார்க்கணுமானா கண்டிப்பா கோச்சாரப்படி இன்னைக்கு சந்திரன் நல்ல நிலையிலே இருக்கிறார் அப்படிங்கும் போது மேன்மை பலனை உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துரும். உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. நன்றி. ரிஷபராசிக்காரங்களுக்கு நேர்மையாக இன்னைக்கு சில விஷயங்களை கண்டிப்பா ஹானஸ்டான ஒரு பொசிஷனை எடுப்பீங்க. உங்க கமிட்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். எப்பவுமே நீங்க சொன்ன சொல்ல சொல்லுற வாக்கை நீங்க இன்னைக்கு கண்டிப்பாக நிறைவேற்றக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. மிகப்பெரிய ஒரு உச்சாணிக்கு செல்லக்கூடிய ஒரு நல்ல முடிவுகளை இன்னைக்கு எடுக்கக்கூடிய நல்ல நாளாக ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. இன்னைக்கு வழிபாடாக மகாலட்சுமி வழிபாடு பண்றதும், சோமவாரங்கிறதுனால கண்டிப்பா சிவனை வழிபடுங்க. சிவாலயங்களுக்கு சென்று மிகப்பெரிய ஏற்ற பலன்களை இன்னைக்கு கொடுத்துரும். மிதுன ராசிக்காரங்க சிந்தனையினால் அதிக மன உளைச்சலை ஏற்படுத்தாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். சிந்தனை அதிகமாகும். இப்போ ஃபியூச்சரை பத்தி ரொம்ப யோசிப்பீங்க. நிறைய விஷயங்கள் அந்த யோசனையினால நல்ல நல்ல விஷயங்களும் கிடைக்கும். நெகட்டிவாக திங்க் பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும். அந்த இந்த நாளில் அது தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்கும். உங்களோட ஃப்யூச்சரை பற்றி யோசிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு இருக்குது. சுபிட்சமான நல்ல விஷயங்களை இன்னைக்கு முடிவெடுப்பீங்க. உங்களோட உத்தியோகத்தில் தொழிலில் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. பெண்களாக இருப்பின் ஒரு இந்த கவலை கொள்ள தேவையில்லை. சில இடத்துல கவலைப்படுவீங்க, அந்த கவலையெல்லாம் இன்னைக்கு நிவர்த்தி பெறக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சிவ வழிபாடு, பெருமாள் வழிபாடு ரெண்டுமே உத்தமம். அதனால ரெண்டுமே பண்ணிக்கலாம்.
கடகராசிக்காரங்க அனுகூலம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். லாபங்கள் உங்களை தேடி வரும். வியாபாரத்துல நல்ல வெற்றிகள் கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு உச்சாணிக்கு செல்லக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உண்டு. மிகப்பெரிய வெ வெற்றிகளை இன்னைக்கு காத்திருக்கு. அதை நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதுதான் மிகப்பெரிய விஷயம். உத்தியோகத்துல தொழில்ல நல்ல மாற்றம் முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. அனைத்து வகையிலுமே இன்னைக்கு ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு மாலை வேளைகள்ல சிவ வழிபாடு பண்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். உங்களை ராசி அதிபதி அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய பெருமாள் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் பண்ணிக்கலாம். சில பேர் சந்திர வழிபாடு இன்னைக்கு பண்றது ரொம்ப நல்லது. சந்திரன் வந்து சிவாலயங்கள்ல இருப்பார். அந்த சந்திர வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அதிகமான உடல் உழைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. கடினமான உழைப்புல வெற்றி பெறக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நிறைய அலைச்சல்கள் அப்படிங்கிறது இருக்கும். அசதி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதை கொடுக்கும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு. இப்போது கண்டகசனியாக இருக்கும்போது திங்கட்கிழமை தோறும் சிவ வழிபாடு ரொம்ப முக்கியமானது. அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது இப்போ இல்லைனாலும் இந்த உழைப்புக்கேற்ற நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. அதுக்கான விஷயத்தை இன்னைக்கு நீங்க பண்ணுவீங்க. இன்னைக்கு மாலை வேளைகளை சிவ வழிபாடு, சந்திர வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்துரும். நீங்க எப்போதுமே இந்த நரசிம்ம வழிபாடு பண்றது மிக மிக ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துரும். கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நல்ல நாள். யோசிச்சு செயல்படுங்க. நூறு தடவை யோசிச்சாலும் பரவாயில்ல, அந்த செயலை யோசிச்சு செயல்படுங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். அதே மாதிரி நிதானம், கவனம், எச்சரிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பா வேணும். அனைத்து துறைகளிலுமே வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு இன்னைக்கு ஒரு சில தங்கு தடைகள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடியதாக இருக்கிறதுனால எதா இருந்தாலும் கவனமாக இருங்க, எச்சரிக்கையா இருங்க, நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க. காலம் உங்களுக்கு நல்லது கொடுக்கும். இன்னைக்கு அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் கன்னிராசிக்காரங்க. பெரிய ஒரு சோதனைகள் இருந்தாலும் சாதனை படைக்கக்கூடியவர்களாக நீங்க மிளிர்வீர்கள். அது மாற்று கருத்தே இல்லை. இன்னைக்கு திங்கக்கிழமை சிவ வழிபாடு பண்றது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பா கொடுத்துரும். துலாம் ராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு ரொம்ப விஷயங்களை எல்லாமே எடுத்து நல்ல ஒரு ஸ்தான பிராப்தம் இன்னைக்கு உண்டு. எடுக்கிற எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கு தடையில்லாமல் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி துலாம் ராசிக்காரங்களுக்கு இருப்பீங்க. எல்லா வகையிலுமே கொலீக்ஸு, இன்னைக்கு எம்ப்ளாயீஸு, உங்களுக்கு கூட இருக்கிறவங்க எல்லாமே உங்களுக்கு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு பர்ஃபார்மராக இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். வியாபாரத்தில், தொழிலில் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல ஒரு செய்தி கண்டிப்பாக உண்டு. வியா உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகளோட பாராட்டு, தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஜனவசியம் ஏற்படக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக மாலை வேளைகளில் திங்கட்கிழமை தோறும் இந்த சிவபெருமான் வழிபாடு ரொம்ப சிவத்தலங்கள்ல ரொம்ப விசேஷமா நடக்கும். நீங்க போயிட்டு ஒரு கற்கண்டை தீபத்துல வச்சு ஏத்தி வழிபட்டு வர நல்ல இனிமையான நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்க போட்டி தேர்வுகள்ல வெற்றி பெறக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி உச்சாணியை நோக்கி செல்லக்கூடிய நாள். உங்க மேல நிறைய பேர் போட்டியும் போடுவாங்க உங்ககிட்ட. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடக்கும். நிறைய விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகளை இப்போது உருவாகும். நிறைய மாற்றங்கள் ஏற்படும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப நல்ல நாள். உத்தியோகத்திலே தொழிலே எந்த புது முயற்சிகளும் நீங்க எடுக்கலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மாலை வேளைகள்ல சிவ வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப நல்லதை கொடுக்கும். சிவ வழிபாடு போய் நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க, ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்துரும். தனுசு ராசிக்காரங்க உறுதியான செயல்களால், அதாவது உறுதியான செயல்கள் அப்படின்னு சொல்லும் போது நீங்க ரொம்ப கடினமான விஷயங்கள்லாம் ரொம்ப ஈஸியா பண்ணக்கூடியவங்க தனுசு ராசிக்காரங்க. அப்படியே பிடிச்சா பிடிச்ச புடிதான், விடவே மாட்டீங்க. அந்த மாதிரி உறுதியான ஆளுங்க. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை அதிக அளவு கொடுக்கும். விடாமுயற்சி விஸ்வரூப ரெட்டிங்கிறதுல உறுதியா இருப்பீங்க. அந்த மாதிரி முயற்சிகளை இன்னைக்கு எடுத்து மிகப்பெரிய நல்ல பலன்களை ஏற்படுத்தி காத்திருக்கிறது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு. அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்க உங்களுடைய மனோதைரியம் ஒரு காரணமா கண்டிப்பா இருக்கும். தனுசு ராசிக்காரங்க மாலை வேளைகளில் சிவ வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. இன்னைக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. இல்லை நல்லெண்ணெயை விளக்குக்கு தானமாக கொடுங்கள், நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார் மகா ஈஸ்வரன். மகர ராசிக்காரங்க ஓய்வு உழைப்பின்றி வாழக்கூடியது மகர ராசிக்காரங்க. இன்னைக்கு அது ஓய்வு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சின்ன ஓய்வாவது உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு இருக்கும். ரொம்ப பெருமூச்சு விடுவீங்க. நிறைய பிரச்சனைகள் சங்கடங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்த மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல நாளா கண்டிப்பா இருக்கும். நிம்மதியான நாள் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில வாய்ப்புகள் வரலாறு அப்படிங்கிறது தேடி ஓடி வரும் உங்களுக்கு. கண்டிப்பா மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உத்தியோகத்துல தொழில்ல அனைத்து துறைகள்ல இருக்கிறவங்களுக்கும் பெண்களாக இருப்பின் மாணவர்களாக இருப்பின் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. சிறிது தடை தாமதங்கள் இருந்தாலும் அதை வெற்றி கொள்ளக்கூடியவர்களாக நீ கண்டிப்பா இருப்பீங்க. மகர ராசிக்காரங்க மாலை வேளைகளில் மகா ஈஸ்வரனை வழிபடுறது, மல்லிகைப்பூ சாற்றி வழிபடுறது மிகப்பெரிய நன்மை பலன்களை ஏற்படுத்திவிடும். கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அவிட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம நாள்னால கண்டிப்பா நீங்க புது முயற்சிகளை தவிர்க்கிறது, வெளியூர் வெளி தேச பயணங்களை இன்னைக்கு தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. யூஏஇ யூஎஸ்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஏதாவது புதுசா ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா பண்ணிடாதீங்க. இன்னைக்கு தடை தாமதங்கள் அதிகமாக கொடுத்துரும்.
சந்திராஷ்டம நாள்னால எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். பேச்சுலெல்லாம் கவனமாக இருக்கணும். ஏதாவது பேசி பெரிய கான்ட்ரவர்சி ஆகிடும். நல்ல நா நல்ல காலங்களில் நம்ம பேசினா பெரிய இஷ்யூ ஆகாது. இந்த நேரங்களில் நீங்கள் பேசுனீங்கன்னா பெரிய இஷ்யூவை சந்திக்கக்கூடிய நிலை வரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான். விநாயகரை வழிபடுறது ரொம்ப நல்லது. மாலை வேளைகளில் மகா ஈஸ்வரனை வழிபடுறது, சந்திரனை வழிபடுறது நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் மன ரீதியான உளைச்சல்களுக்கு நல்ல ஒரு நிவர்த்தியாக சந்திர வழிபாடு கண்டிப்பாக உண்டாகும். மீனராசிக்காரங்க நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி நட்பு சப்போர்ட்ஸ் உங்களுக்கு பெரிய மனிதர்களுடைய நட்பு பாராட்டுதல் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுகின்ற மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு பிராப்தமாக கண்டிப்பாக உருவாகும். இன்னைக்கு மிகப்பெரிய உச்சாணியை நோக்கி செல்லக்கூடியதுக்கு ஆதரவு உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல செல்வாக்கு செல்வ நிலைகள் உயரக்கூடியதாகவும் வாக்கு சித்தி ஏற்படக்கூடியதாகவும் உங்க வாக்குக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு உருவாகும். இன்னைக்கு மாலை வேளைகள்ல சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுறது கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். மீனராசிக்காரங்களுக்கு சிவ வழிபாடு இப்போ ரொம்ப முக்கியமானது. இந்த சிவ வழிபாடு பண்ணி சந்திரனை வழிபடுறது ரொம்ப நல்ல மனமாற்றத்தையும் மனத்துல நினைக்கின்ற உளைச்சல், மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ்ஸு, டிஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது இருக்கும். அந்த டிப்ரெஷன் எல்லாமே குறையக்கூடிய அந்த வழிபாடு மூலியமாக குறையக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த அனைத்து ராசினருக்கும் அனைத்து செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் மனோதைரியத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.